சற்று முன் வெளியான முக்கிய தகவல் ஒன்று நாட்டு மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்து வருகிறது. நியாய விலைக்கடைகளில் குடும்ப உறுப்பினர்களின் கைரேகை இருந்தால் மட்டுமே ரேஷன் உதவிகளை பெற முடியும். இதில் ஆதார் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் ஆதார் கார்டுடன் பேன் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கு என அனைத்து முக்கிய ஆவணங்களையும் இணைத்திருக்க வேண்டும் என்று அவ்வப்போது அரசு சார்பாகவும் அறிவுறுத்தப்படுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டமானது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றும் வருகிறது. இதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு மற்றும் 5 கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. முதல் 3 மாதங்களை மட்டும் இலக்காக வைத்து துவங்கப்பட்ட இந்த திட்டத்திற்கு தொடர்ந்து செயல்படுத்த அனுமதியும் அளிக்கப்பட்டு வருகிறது. அதாவது இந்த திட்டத்தை 2028ஆம் ஆண்டு வரை நடைமுறைப்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக பிரதமர் மோடி இப்போது அறிவித்திருக்கிறார். இந்த திட்டத்திற்கென 11 லட்சம் கோடியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டம் மூலம் சுமார் 81 கோடி மக்கள் இலவச ரேஷன் பொருட்களை பெறுவார்கள். அதிலும் 75% கிராமப்புற மக்களும் 50% நகர்ப்புற மக்களும் அடங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.